ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் அவங்க பேர் சமீரா சமீரா எப்பவும் போல கார்ல ஆஃபீஸ்க்கு வராங்க டிரைவர் வந்து டோர் ஓப்பன் பண்ணி விடுறாரு சமீரா வெளில வராங்க குட் மார்னிங் மேடம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாதுகாவலர் அவங்கள பார்த்து சர்ட் அடிக்கிறாங்க அப்ப சமீராக்கு அவங்கள பார்த்த உடனே ஒரு அதிர்ச்சி இதுக்கு நமக்கு ரொம்ப பரிச்சயமான ஒரு முகமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பாக்குறாங்க அங்கேயே கொஞ்சம் அவங்க உறைஞ்சும் போறாங்க அந்த முகம் அந்த சற்று சாய்ந்த புன்னகை இதெல்லாம் பார்க்கும் போது நமக்கு ரொம்ப பரிச்சயமான முகமா இருக்கு இது ஆரவா இல்ல ஆரவ மாதிரி எனக்கு தெரியாதா அப்படின்னு சொல்லிட்டு பாக்குறா இன்னும் நல்லா உத்தி பாக்குறா உத்தி பார்த்துன்னு இதை ஆரவன் கண்டுபிடிச்சிடறான் ஆரவ் என்ன பண்றான் அவங்க முதல் முறையா பார்க்க முதல பண்றான் சைட் அடிச்சு குட் மார்னிங் மேடம் அப்படின்றாங்க அப்ப யோசனை பண்றான் ஒரு காலத்துல அந்த உறவு எப்படி இருந்தது இப்ப நம்ம எப்படி இருக்கும் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கா அவளுக்கு ஒரே ஷாக்கிங்கா இருக்கு ஆரவ் பார்த்தோன்னே ஏன்னா ஆரவ் வந்து ரொம்ப ஒரு மென்மையானவர் பொறுமையானவர் எந்த ஒரு சூழ்நிலையும் அழகா ஹேண்டில் பண்ணக்கூடியவர் அவரை அவரையும் இங்க ஒர்க் பண்றார் பல கேள்விகள் சமீரா மனசுக்குள்ள எழுந்துட்டே இருக்கு அவங்க எழுந்துட்டு என்ன பண்றாங்க சமீராவும் பேசணும்னு ஆசைப்படுறாங்க ஏன்னா சமீராவோட மனசு வந்து அதை வந்து பேச விடாம அவங்க ஆபீஸ்க்கு நுழைஞ்ச உடனே முதல் வேலையா அங்க என்ன பண்றாங்க அவனோட ஸ்கிரீன் இறக்கி விட்டு ஆடவ அங்க இருந்தே பாக்குறாங்க அதை பார்க்கும் போது என்ன பண்றாங்க ஐயோ நம்ம வாழ்க்கை தலைகையா மாறிட்டுல எட்டு வருடமா அதே ஆபீஸ்ல சமையலா வேலை செஞ்சுட்டு இருக்காங்க ஆனா என்ன யோசனை பண்றாங்க எட்டு வருடங்களுக்கு முன்பு எங்க வாழ்க்கை எவ்வளவு அழகா இருந்தது நாங்க ரெண்டு பேரும் ஒரே கலர்லயே படிச்சோம் ஒருத்தருக்கு ஒருத்தர் விரும்பணும் ஏன்னா ஆட வந்து ரொம்ப வந்து பொறுமையானவர் மற்ற எல்லாம் எல்லாரும் நேசிப்பவர் அதிகமா பேச மாட்டாரு ஆனா அதிகமா யோசிப்பாரு அப்படின்னு அப்ப ஆரவ நல்லபடியா கல்யாணம் பண்றாங்க சமீரா லவ் பண்ணி என்ன பண்றாங்க அவன் வாழ்க்கை கொஞ்ச நாள் இருக்கு ரொம்ப நல்லாவே போயிட்டு இருக்கு ஒருத்தருக்கு ஒருத்தர் ரொம்ப அன்பாவும் பாஸ்மாவும் இருக்காங்க சமிராக்கு வேலை கிடைச்சிருச்சு சமிராக்கு ஒவ்வொரு வருஷமும் ப்ரோமோஷன் மேல ப்ரோமோஷன் கிடைச்சிட்டு இருக்கு நிறைய முன்னேறிட்டு வந்துட்டே இருக்காங்க ஏன்னா ஆரோ கூட நருமம் வந்து ரொம்ப லாபகரமா போகல ரொம்ப நஷ்டம் அடைஞ்சுட்டே இருந்தது அதனால ஆரோ என்ன பண்றாரு நோஸ்மேன் வேலைக்கு போறாரு வீட்டிலே சண்டை அதிகமாயிட்டே இருக்கு ஒரு கட்டத்துல சண்டை அதிகமா இருக்கும் போது என்ன பண்றா சமிரா என்ன பண்றா டைல்ஸ் பத்தரத்தில் கையெழுத்து போட்டுட்டு வீட்டை விட்டு அமைதியாக வெளியேறிடுறான் அதுக்கப்புறம் அவர் சொல்லும் போது ஒரு வார்த்தை சொல்லுவாங்க எனக்கு வந்து காவலாளியோட மனைவியா இருக்க எனக்கு விரும்பல அப்படின்னு சொல்லிட்டு போவா அந்த வார்த்தை வந்து ஆரவ ரொம்பவே பாதிச்சிருக்கும் அப்ப அந்த ஆரவுக்கு வந்து அவர் வந்து ஒரு பெல்ல பெரிய கல்ல தூக்கி அதனால போட்ட மாதிரி இருந்தது ஆனா எட்டு வருஷத்துக்கு முன்னாடி போனவரு அவர் ஒர்க் பண்ணக்கூடிய ஆபீஸ்லயே அதே வாசல்லயே அவர் வாஷ் பண்ணா இருக்காரு அப்படின்னு பார்த்து சமீனாக்கு ஒரு வருத்தமும் இருக்கு நம்ம வீட்டுக்கார நம்ம மிஸ் பண்ணிட்டோமோன்னு ஒரு வருத்தமும் இருக்கு அப்ப ஒவ்வொரு அடிக்குமே வாழ்க்கை எவ்வளவு மாறிக்கிற நம்ம வாழ்க்கை அப்படின்னு ஒரு மாதிரி டல்லாவே இருக்கா சமீரா சமீரோட ஃப்ரெண்டு கேக்குறா என்ன சமீரா ஒரே டல்லா இருக்க ஏதாவது பிரச்சனையா அப்படின்னு சொல்லிட்டு ஆமா தலையாட்டுறா தலையாட்டு என்ன பண்றா அந்த வேலை முடிச்சுட்டு என்ன பண்ற சமீரா அந்த கம்பெனி வந்து கிளம்புறா கிளம்பும் போது ஆரோ சமீரா பார்த்து குட் ஈவினிங் மேடம் அப்படின்னு சொல்றாரு யாரோ நமக்கு ரொம்ப அன்பானவர் வந்து நம்மள போயிட்டு வாங்கன்னு சொல்றது எப்படி இருக்கும் நல்ல அப்படியே போயிட்டு வாங்கன்னு சொல்ற மாதிரி இருந்தது அவளுக்கு சமீரா அதை பாக்குறா சமீராக்கு பேசணும்னு ஆசையா இருக்கு ஏன்னா சமீராவோட வேலை வந்து வார்த்தைகள் எதுவுமே வரல கார்குள்ள ஏறா கார்குள்ள ஏறிட்டு நினைக்கிற ஆரோ நினைச்சிட்டேதான் போறா போற வழியெல்லாம் நினைச்சிட்டேதான் இருக்கா இருந்தாலும் அவளுக்கு வந்து அவளோட ஈகோ வந்து பெருசா தடுக்குது அவளுக்கு அவங்க கிட்ட பேசுறதுக்கு சமீரா இரவு வீட்டுக்கு போறா இரவு வீட்டுக்கு போனோம்னு என்ன பண்றா அவங்களோட லேப்டாப் ஓப்பன் பண்ணி பார்க்கறா இவன் யாரு என்னவா ஒர்க் பண்றாங்க நம்ம கம்பெனிகள் சொல்லிட்டு என்ன பண்ணிட்டு பார்த்துட்டு இருக்கா அப்ப பாத்தீங்க அப்படின்னா சேஃப் வாட் சர்வீசஸ் பிரைவேட் லிமிடெட் அவட சூப்பர்வைசர் அவ ஆரவ் மெஹத்தா அப்படின்றாங்க அப்ப ஆரவ் மெஹத்தா இதெல்லாம் ஒர்க் பண்றாரா அப்படின்னு சொல்றாங்க நைட்டு ஃபுல்லா அந்த ஸ்கிரீன பார்த்துட்டே இருக்கா அந்த ஆரவ் பேர் தொட்டு தொட்டு இருக்கா அந்த ஸ்கிரீன்லயே ஏதோ மனசுக்குள்ள ஏதோ ஒரு பூட்டப்பட்டு ஒரு விஷயம் இருக்கிற மாதிரியே இருந்துட்டு இருக்கு இந்த நிறுவனத்தை சேர்ந்தவனா இருக்கான் இவன் ஒரு சூப்பர்வைசரா இருக்கான் இவன் அது நல்ல காவலர் உடையில இருக்கான் அப்படின்றாங்க அடுத்த நாள் கால சமீரா வேலைக்கு வரா எல்லாரும் அவங்க கேபின்ல ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க ஏன்னா சமீரா அவளை அவரோட கேபின்ல உட்காந்து ஒர்க் பண்ணவே முடியல அடிக்கடி கழிச்சு ஆரோவ் போய் பார்த்துட்டு இருக்கா ஆரோவ் பார்த்துட்டு இருக்கா ஆரோவ் வேணா பாத்தீங்க அப்படின்னா சமீராவை பாக்குற ஆரோவ் தன்னுடைய வேலையை ரொம்ப பொறுப்பாகவும் கண்ணியமாவும் செஞ்சுட்டு இருக்காங்க வர விஸ்டர்ஸ் எல்லாருக்குமே சைன் வாங்கிட்டு இருக்கான் தன்னோட வேலையை கரெக்டா பார்த்துட்டு இருக்கான் ஒவ்வொரு வண்டியும் செக் பண்ணி விட்டுட்டு இருக்கான் கப்பூர் அந்த கம்பெனியோட டைரக்டர் வர்றாரு சமீரா பேச பேசுறாரு ஒரு கப்பு விட்டு பேசுறாரு சமீரா இந்த மாதிரி பாதுகாப்பு குறித்து பேசணும் நம்மளோட பாதுகாப்பு இன்னும் நம்ம மேம்படுத்தணும் அப்படின்னு சொல்றாங்க சமீரா பேசும்போது தலை மட்டும் ஆட்டா அவளுக்கு வாய் வார்த்தையே வரல ஆரோன்ற பேர்சன் மட்டும் தான் சமீராக்கு மனசுக்குள்ள வந்து வந்து போகுது அப்ப என்ன பண்றாங்க அந்த நம்ம கம்பெனிக்கு இன்னும் பாதுகாப்பு மேம்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க இவங்கள பெர்மெண்ட் ஆக்கலாமா வேண்டாமான்னு நம்ம பாத்துட்டு இருக்கணும் அதுக்கான ஸ்டெப்ஸ் எல்லாம் என்னன்னு பாருங்க சமீரான்னு சொல்லிட்டு திரு கப்பூர் வந்து சொல்லிட்டு போறாங்க சமிரா சரிங்க சார் சரிங்க சார் சொல்லிட்டு விளையாட்டுக்கிறாங்க சேஃபா சர்வீசஸ்ல எந்த அளவுக்கு இவங்க நமக்கு பாதுகாப்பு பாதுகாப்பு தராங்க நம்ம வெஹிக்கல்ஸ் எப்படி பாதுகாப்பு பண்றாங்க நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சமிரா சொல்றாங்க சமீரா எல்லாத்துக்குமே தலையாட்டிக்கலாம் சமிரா திருக்கு அப்போ பேசி முடிச்சதுக்கு அப்புறம் சமீரா வெளில வந்து பாக்குறா அவளோட ஸ்கிரீன் எடுத்து பார்க்கற அப்போ வந்து ஆறு வந்து எல்லா காவலாளர்கிட்டயும் பேசிட்டு இருக்காங்க ஒரு சில காவலாளர் தப்பு பண்ணிடுறாங்க தப்பு பண்ணும்போது அவர் கோவமா பேசாம ஆரோ எந்த வித சத்தம் இல்லாம ஆரோ வந்து காவலர்கள் கிட்ட இந்த மாதிரி சேஃப்டி மெஷர்ஸ் நம்ம ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு உச்ச நிச்சய விஷயத்தையும் அழகா சொல்லி கொடுத்துட்டு சமிரா சமீரா அதை பாத்துட்டு அப்புறம் வந்து சமிரா வந்து கேக்குறாங்க ஆரோ கிட்டேயே வந்து பேசுறாங்க சாயந்தரம் வந்து குட் ஈவினிங் மேடம் அப்படின்னு சொல்றாங்க அப்பதான் சமீரா வந்து வாய் திறந்து ஆற நீங்க எப்படி இந்த வேலை சேர்ந்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க நான் நிறைய கம்பெனிஸ் ஒர்க் பண்ணிருக்கேன் ஒர்க் பண்ணிருக்க பேசிக் எக்ஸ்பீரியன்ஸ் மூலயமா சேஃப் ஃபார் சர்வீசஸ் கம்பெனில ஜாயின் பண்ணேன் ஜாயின் பண்ணது மூலயமா நான் உங்க கம்பெனில இருக்கேன் அப்படின்றாரு எனக்கு வந்து நீங்க தான் கடவுள் ஏன்னா எனக்கு வந்து இங்க ஒர்க் பண்ற எஜமானர் எல்லாருமே கடவுள் தான் அவங்க எல்லாரையும் ஒவ்வொருத்தருக்கும் பத்திரமா பாத்துக்கூடிய கடமை எனக்கு எனக்கு எப்பவுமே இருக்கு மேடம் அப்படின்னு சொல்றாரு அப்புறம் மேடம் ரொம்ப குளிரா இருக்கு இப்ப நீங்க கிளம்புங்க அப்படின்னு சொல்றாரு அதுல வந்து ஒரு அக்கறையும் தெரிஞ்சது ஆர் சமீரா மேல உள்ள அக்கறை தெரிஞ்சது சமீரா மறுபடியும் வீட்டுக்கு இரவு வர இரவு இருந்து அவங்க ரெண்டு பேர் போட்டோ பாக்குறா இந்த ரெண்டு பேர் போட்டோல பாத்தீங்கன்னா அவ்வளவு அந்நியாயம் பாசம் கனவு நம்பிக்கை எல்லாமே இருந்தது போட்டோ பாக்குற மாதிரியே ஆரவும் வந்து அவனோட சின்ன குட்டி எடுத்து பாக்குறோம் அதுல பாத்தீங்க அப்படின்னா ஒரு வாக்கியம் வந்து அவர் வச்சிருக்காரு என்ன அப்படின்னா யாராக இருந்தாலும் சரி சுயமரியாதையை யாருக்காக விட்டு கொடுக்காதீங்க அப்படின்னு போட்டிருக்காங்க அது மட்டும் இல்லாம சமீரா ஒரு வார்த்தை அவங்க பிரியுமோ சொல்லிருப்பாங்க நான் வந்து ஒரு காவலாளியோட மனைவியா இருக்க நான் விரும்பல அப்படின்னு சொல்லியிருந்தாங்க அப்ப எந்த காவலாளி வரைய நீ வந்து இழிவா இருந்தியோ அந்த காவலாளி வரை நான் செய்வேன் நான் நாலு பேர் உயிர் அதுல காப்பாத்துறேன் நிறைய பேர் உயிரை நான் காப்பாத்துறேன் பல பேர் மக்களுக்கு நான் சேவை செய்யறேன் அந்த வேலை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அதனால நான் உன்னதமா செய்யறேன்னு சொல்லிட்டு அது ஒரு எடுத்துக்காட்ட நினைச்சிட்டு அந்த காவலாளி வேலைய யாரு கேவலமா நினைக்காம ரொம்ப உன்னதமா நினைச்சு சின்ன சின்ன கம்பெனில வேலை செய்ய ஆரம்பிச்சாரு சின்ன சின்ன கம்பெனில ரொம்ப நல்லதான் வேலை செஞ்சு என்ன பண்ணாருதான் ஆரோ அமிர்தா குரூப் ஆஃப் டெக்னாலஜிஸ்க்கும் அவர் வந்து அப்ளை பண்றாரு சேஃப் சர்வீஸ் வாட்ச் பிரைவேட் லிமிடெட் மூலயமா அவர் அப்ளை பண்ணி அங்கே ஒரு வாட்ச் பேட்ச்மேனா இருக்காரு அதாவது சில பேர் சில விஷயம் சொல்லிட்டா உடனே துவண்டு போயிடுவாங்க ஆனா ஆரோ வந்து அந்த மாதிரி துவண்டு போகாம அவங்க சொன்ன வார்த்தையில இருந்து எந்த அளவுக்கு நம்ம வந்து வளரலான்றது மட்டும்தான் பாத்திருக்காரு அதே மாதிரி சமீதா சொன்ன வார்த்தையெல்லாம் அவர் வளரதான் ட்ரை பண்ணிருக்காரு அந்த வழி வேதம் இருந்தாலுமே அவர் எப்பவுமே வந்து எல்லார்கிட்டயும் ஒரு சிரிச்ச முகமாவே இருப்பார் மறுநாள் என்ன ஆச்சு அப்படின்னா ஆபீஸ்ல ஒரு புதிய மீட்டிங் ஒன்று அரேஞ்ச் பண்ணிருக்காங்க அதுல பாத்தீங்கன்னா ஒரு விளக்க காட்சி ஒரு சேஃப் சர்வீஸ் லிமிடெட் எப்படி பண்ணுவீங்கன்றதால ஒரு பிபிடி பிரசன்டேஷன் கொடுக்க சொல்லியிருக்காங்க அதுல அவர் ஆரோ மெஹத்தா வராங்க சமீரா அவரை பார்த்த உடனே ரொம்ப அவளுக்கு இன்னும் பழைய நினைவுகள் வந்துருச்சு ஏன்னா அருமையா ஒரு செக்யூரிட்டி யூனிஃபார்ம் போடாம அழகா கோட் சூட்ல ரொம்ப அழகா வந்துருந்தாங்க ஏன்னா ஆறு தான் அந்த செக்யூரிட்டி சர்வீஸோட சூப்பர்வைசர் அதனால எந்த அளவுக்கு நான் உங்களுக்கு சேஃபா இருக்கும் அப்படின்றத போட்டு பிபிடி போட்டு காமிக்கிறாரு எக்ஸ்பிளைன் பண்றாரு சமீரா கல்லூர் ஒரு ஃபைல் வந்து சமீரா வந்து கீழே விழுந்துருச்சு ஆனா ஆரோ வந்து ஒரு மெல்லிய புண்ணை கூட என்ன பண்றாரு குட் ஈவினிங் ஆல் அப்படின்னு சொல்றாரு ஆரோ பார்த்த உடனே சமிரா கண் வந்து தண்ணி மட்டும் தான் வந்துட்டு இருக்கு ஆனா அவர் சொல்றது எல்லாத்தையுமே ஒரு சமயத்தில் அவர் ஓரமாக நின்று கவனிச்சுட்டே தான் இருக்கா என்னென்ன விஷயம்லாம் சொல்கிறாங்க என்னென்ன செக்யூரிட்டி சர்வீஸ்லாம் அவங்க ஃபாலோ பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்துட்டே இருக்கா சமீராவுக்கு வந்து ஒரு கட்டத்தில் அவர் வந்து தோல்வி அடைஞ்ச மாதிரி யோசனை பண்ணுறான் அதாவது நம்ம ஒரு வார்த்தை சொன்னோம் காவலாளி மனைவியாக இருக்க மாட்டேன்னு ஆனால் இவரோட வேலையில் வந்து நிறைய பேர் காப்பாற்றிட்டுருக்காங்க பா பாதுகாப்பு வழங்குறது மட்டும் இல்லாமல் எங்களுக்கு நாங்கள் வந்து எங்களோட சர்வீசஸ் தான் நம்பிக்கை வழங்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் பேசிட்டு இருக்காரு ஒவ்வொரு நபரோட உயிருக்குமே இவங்க பெரியசாக கேரண்டி பண்ணுறாங்க அப்படின்றா அப்போ சமீராவோட இதையும் தவிக்கிறது ஏன்னும் ஆரோ நம்ம நம்ம பெரிய தப்பு பண்ணிட்டோமோன்னு சொல்லிட்டு சமீரோட இதையும் துடிச்சிட்டே இருக்கு எல்லாரும் வந்து கை தட்டி அவரோட பிரசன்டேஷன் சூப்பரா இருக்குன்னு கை தட்டி இது பண்றாங்க ஆனா சமீரா மட்டும் ஏதோ ஆரோட பழைய சிந்தனையிலே இருந்துட்டு இருக்கா அப்ப சமீரா தன்னோட சேர்ல அப்படியே ஒழிஞ்சு போற மாதிரி இருக்கா அப்புறத்ததுக்கு அப்புறம் வந்து சமீரா நீங்க நல்லா இருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாரு ஆஹ் நான் நல்லா இருக்கேன் சார் அப்படின்றாங்க ஆனா இந்த புன்னகைக்கு பின்னாடி இப்ப ஒரு பெரிய வருத்தமே இருக்கு அவங்களுக்கு அவர் என்ன பண்ணாரு நேரா அந்த மீட்டிங்கை விட்டுட்டு வெளியேறினாரு அப்போ வந்து ஆரோ வந்து அந்த மீட்டிங் விட்டு வெளியேறி போயிட்டாரு அப்ப சமீரா வந்து ஆரோ கிட்ட பேசலான்னு போறாங்க ஆரோ கிட்ட பேசலான்னு போகும்போது ஆரோ பாத்தீங்கன்னா நிறைய செக்யூரிட்டி கார்ட்ஸ் கிட்ட பேசிட்டு இருக்காரு பேசி முடிச்சுன்னு என்ன பண்றாங்க சமீராவும் ஆரோவும் ஒரு கேண்டீன் உள்ள பாத்துக்கிறாங்க ஒரு மூலையில ரெண்டு பேருமே உட்காந்து பேசுறாங்க அப்ப சமீரா கேக்குறாங்க நீங்க நீங்க நிறைய கஷ்டத்தை எதிர்கொண்டு நீங்க இப்படிதான் இருக்கீங்களா அப்படின்னு சொல்றா நான் உங்களோட முதல் தந்து பாக்குறேன் நீங்க புன்னகையோடமே எல்லாரையும் ஒரு சந்தோஷப்படுத்துற மாதிரி இது பண்றீங்க அப்படின்ற அப்படின்னு சொல்லும் போது அவங்க ஆரோ வந்து நீ நான் ரொம்ப சந்தோஷமா தான் இருக்கேன் எனக்கு இந்த வேலை ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்றாரு நான் உங்களுக்கு பெரிய தப்பு பண்ணிட்டேன் நான் உங்களை விட்டு பிரிஞ்சா

சர்டிபிகேட்ஸ் எல்லாத்தையும் பாக்குறா இது எல்லா நம்ம கிட்ட இவ்ளோ அவார்ட்ஸ் இவ்ளோ பணம் எல்லாம் பணம் பேர் புகழ் எல்லாமே நமக்கு இருக்கு ஆனா நம்ம கிட்ட நிம்மதி இல்லையே அப்படின்னு சொல்லி ரொம்ப வருத்தப்படுறா ஆனா ஆர்வமான ஒரு ஆள் நம்ம இழுந்துட்டோமே அவ்வளவு ஒரு நம்பிக்கையான அவர் அப்படின்றா ஆரோக்கிய நம்பர் மெசேஜ் எல்லாம் டைப் பண்றா டைப் பண்ணிட்டு அந்த மெசேஜ் எல்லாமே டெல் பண்ணுறான் அவரை அனுப்பல அனுப்பிட்டு நாளைக்கு மறுபடியும் ஆர்வம் என்கிட்ட எப்படி பேசுவாரு அவர் பேசாம போயிட்டாருன்னா ரிப்ளை பண்ணாம போயிட்டாருன்னா சமீனாக்கு மனசுக்குள்ள ஏகப்பட்ட கொஷின்ஸ் போயிட்டு இருக்கு அவர் ரிப்ளை பண்ணனும் இதால தாங்க தாங்கிக்க முடியாது ரிப்ளை பண்ண நான் என்ன பேசுறதுன்னு யோசனையா இருக்கு அதனால என்ன பண்றா ரிப்ளை பண்ணாம டெல் பண்ணிட்டா மறுபுறம் வந்து ஆரோக்கு ஒரு டின்னர் அரேஞ்ச் பண்ணிருக்காங்க ஆரோ வந்து அவர் டின்னர்ல கலந்து கொண்டு எல்லாரும் சிரிச்சு கொண்டு சந்தோஷமா இருக்காரு ஆரவும் தன்னோட மொபைல வெறுத்து கொஞ்சம் பார்த்துட்டே இருக்காரு சமீரா டைப் பண்றாங்க அப்படின்றதுலாம் காமிக்குது ஆனா அவருக்கு மெசேஜ் வரல அப்ப ஆரோவோட ஃப்ரெண்ட் வந்து ராகவ் கேக்குறாங்க என்ன ஆரோ நீ சிரிக்கிறன அப்ப சில உணர்வுகள் வந்து அடிப்படையாக கொண்டவரில் அது பொருந்ததால வந்தது சில உணர்வு அப்படின்னு சொல்றாங்க பசங்க ஆபீஸ்க்கு வராங்க ஆபீஸ் தன்னோட மேட்சில உட்காந்து பேர செஞ்சுட்டே இருக்கா சமீதா ஒரு அவசர நிலை இருக்கு அப்படின்னு சொல்றாங்க பாண்டி நிக்கிறதுல ஷார்ட் சர்க்கியூட் அடிச்சு அப்படின்றாங்க சமீதாவுக்கு ஒரு பத்து நிமிஷம் ஒண்ணுமே புரியல அமைதியா இருக்கா ஏதோ சமீதா ஷார்ட் சர்க்கியூட் அடிச்சு அப்படின்னு சொன்னே அவன் வந்து என்ன பண்றா எல்லாரும் அந்த ஷார்ட் சர்க்கியூட் இடத்துல இருந்து எல்லாரும் வெளியேறி போறாங்க ஆரவ் ஆரவ் அப்படின்னு கத்திட்டே இருக்கா ஆரவ் வந்து எந்த வித சண்டமும் இல்லாம இந்த புகைக்குள்ள போயிடுறாரு புகைக்குள்ள போட்டுனே ஒரு கத்தி கத்தி கூப்பிடுற ஆரவ் ஆரவ் அப்படின்னு அப்புறம் ஆரவ் அந்த புகைக்குள்ள போயிட்டு திருப்பி ஒரு காயம் அடைஞ்ச டிரைவரை கூட்டிட்டு வராரு ஆரோவ பார்த்த உடனே சமீரா குறைய அழுகையா இருக்கு என்ன ஆரவ் அவங்க அவ்வளவு இருக்கு மண்டலமா இருக்கு அதுக்குள்ள போய் போறீங்களே அப்படின்றத என்ன நம்பிட்டு இருக்காங்க சமீரா உட்கார்ந்துட்டு ஆரோவ் பார்த்துட்டு ஆர்வம் பார்த்துட்டு எதுவுமே பேச முடியல ஆனா அந்த கம்பெனியோட மேனேஜருக்கு கப்புறம் வந்த இடத்துல வந்துடுறாரு உன்னோட செக்யூரிட்டி கார்டு யூனிஃபார்ம்ல ரொம்ப நல்லபடியா பணியாற்றிருக்க இந்த மாதிரி பணியாற்றுறது ஒரு பெருமைக்குரிய விஷயம் ஏன்னா யாரும் தன்னோட உயிரை பணிய வச்சு மத்த உயிரை பத்த மாட்டாங்க நீ வந்து ஒரு நல்ல செக்யூரிட்டி கார்டா இந்த இடத்துல வேலை செஞ்சிருக்க அப்படின்னு சொல்றாங்க நான் வந்து உங்களோட சர்வீசஸ் வெறும் டெம்பரரியா மட்டும் தான் வச்சிருந்தேன் ஆனா இப்ப நான் பர்மனண்டா ஆக்குறேன் அப்படின்னு சொல்றாரு ஊழியர்கள் எல்லாருமே என்ன பண்றாங்க ஆரோக்கிய நின்று கிளாப் தட்டுறாங்க ஒரே சந்தோஷமா இருக்கு அப்புறம் அந்த ஊழியர்கள் என்ன பண்றாங்க ஆரோக்கிய டவல் கொடுக்குறாங்க பேஸ் ஃபுல்லா ஒரே புகைப்படைஞ்சு கருப்பா இருக்கு அது மட்டும் இல்லாம நெற்றியில ஒரு காயமும் ஏற்பட்டு இருக்கு அப்படின்றாங்க சமீரா வந்து சில அடிகள் தள்ளி நின்று ஆரோ பார்த்து ரசிச்சுட்டு இருக்காங்க ஏன்னா சமீராவுக்கு தன்னை அறியாமலே கீழே குனிஞ்சு அழுதுட்டே இருக்காங்க எதுவும் தன்னோட வாழ்க்கையை ரொம்ப புடிச்ச ஒரு விஷயத்தை தொலைச்சு போன மாதிரி சமுதாய மனசுக்குள்ளேயே என்ன பண்றாங்க வேதனை வேதனைப்படுறாங்க வருத்தப்படுறாங்க அன்னைக்கு ஏதோ ரொம்ப நேரம் போறாங்க வீட்டுக்கு போறாங்க நீண்ட நேரம் மேல சீலிங்க பாக்குறாங்க ஆரோவோட அந்த புகைப்படைஞ்ச முகம் தான் அவங்களுக்கு தெரிஞ்சிட்டு இருக்கு ஆரோ கிட்ட நம்ம மன்னிப்பு கேக்கணும் இவ்ளோ அவார்ட் வாங்கி இவ்ளோ சர்டிபிகேட் வாங்கி வாங்கினேன் ஆனா வாழ்க்கை நிம்மதி இல்ல ஆரோ எதுவுமே இல்லாம அவர் நான் ஏனமா சொன்ன வேலைய நிஜமா இன்னைக்கு ஒரு நல்ல வேலைன்னு சொல்லி நிரூபிச்சிருக்காரு மறுநாள் ஆபீஸ் என்ன பண்றாங்க ஆரோவோட செக்யூரிட்டி சர்வீசஸ் நம்ம வந்து ஜஸ்ட் ஒரு டெம்பரரியா வச்சிருந்தோம் ஆனா வீட்டுக்கு வந்து பர்மனண்ட் ஆகணும் அப்படின்னு சொல்றாங்க அது சொன்ன உடனே ஒரே சந்தோஷமா இருக்கு ஆனா அவளால எதுவுமே பேசவே முடியல ஆரோ பத்தி பேசினா மட்டும் அவளுக்கு பேச்சு வந்து வரவே மாட்டேங்குது அப்பதான் சேஃபா சர்வீசஸ் பிரைவேட் லிமிடெட் நம்ம பர்மனண்டா ஒரு போன் போடலாம் என்னன்னா அவங்க ரொம்ப நல்லா பண்ணாங்க அவங்க ஒர்க் தன்னோட உயிரை கொடுத்து நம்மளோட ஒர்க்கர்ஸ் உயிரையே காப்பாத்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப பெருமையா ஒரு கப்பூர் பேசிட்டு இருக்காரு ஆனா அவர் சில சமயத்துல சமீரா தான் மனசுக்குள்ள நினைக்கிறான் இதுல யார் வெற்றி பெற்றோம் யார் தோல்வி அடைஞ்சோம் தெரியல ஆனா இப்ப நான் இப்ப நான் யோசனை பண்றேன் நான் தான் பெருசா தோல்வி அடைஞ்சேன் செஞ்சேன் வெற்றி பெற்றது பாத்தீங்க அப்படின்னா ஆரவ் தான் வெற்றி பெற்றாரு அப்படின்றாங்க சமீரா மறுநாள் ஆரவ் கிட்ட வந்து பேசுறாங்க ஆரவ் இந்த மாதிரி நீங்க இவ்வளவு பெரிய சிக்கலான வேலை செஞ்சுட்டு இருக்கீங்க உங்களுக்கு ஏதாவது ஆனா இப்ப சமீரா பார்த்து ஆரவ் சொல்றேன் மேடம் இது என்ன டியூட்டி என் டியூட்டி தான் நான் செஞ்சேன் இதுல என்ன நடந்தாலும் நீ பெருசா இது பண்ணிக்க மாட்டேன் நாலு பேரும் உயிரை காப்பாத்தன்ற சந்தோஷத்தை தான் சாவேன் அப்படின்றாங்க ஆரவ் பாப்பா சமீரா வந்து என்ன மன்னிச்சுக்கோங்க நான் உங்களை தவதூரா பேசுனா மிகப்பெரிய தப்பு நீங்க தான் ஜெயிச்சீங்க அப்படின்னு சொல்றான் வாழ்க்கை எல்லாமே நீங்க தான் ஜெயிச்சீங்க நான் வந்து புகழ் பணம் எல்லாம் என்கிட்ட இருந்தது ஆனா நிம்மதி என்கிட்ட இல்ல நம்ம திருப்பி நம்ம ரெண்டு பேர் சேர்ந்து வாழலாமா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்து சமீரா கேக்குறாங்க அப்புறம் வாழ்க்கையில சில கஷ்டமான சூழ்நிலை சில பேர் விட்டுட்டு போனாங்கன்னா அவங்க மறுபடியும் வாழ்க்கையில தேவையில தான் தோணும் நான் வந்து உங்களை மன்னிச்சிடுறேன் ஆனா என் வாழ்க்கை இன்னும் என் வாழ்க்கை யாரும் தேவையில்லைன்னு நான் நினைக்கிறேன் ஏன்னா நான் கஷ்டமான சூழ்நிலை இருக்கணும் தோல் கொடுக்க வேண்டியதும் எனக்கு தோல் கொடுக்காம போயிட்டாங்க அதுக்கப்புறம் வாழ்க்கை என்ன ஏதுன்னு நான் தெரிஞ்சுக்கிட்டேன் அதனால நீங்க வந்து எனக்கு வாழ் வாழ்க்கை வாழ்றதுக்கான ஒரு புரிதலை உருவாக்கி கொடுத்துட்டுதான் போயிருக்கீங்க இங்க நான் இந்த நிலம்ல இருக்க அப்படின்னு சொல்லிட்டு நன்றி சொல்றாரு ஏன்னா மறுபடியும் போட்டோ பார்த்து என்கிட்ட ஒரு அவர் ரொம்ப சமீராஷன் அவதூரா பேசிட்டேன் அவதூரா பேசிட்டு அவரோட அருமை எனக்கு தெரியாம போயிடுச்சு இன்னைக்கு எல்லாம் நிம்மதி இல்ல என்ன வந்து சாப்பிட்டியா என்ன சரின்னு கேக்குறதுக்கு எந்த ஒரு ஆள் இல்லாம ஆயிட்டேன் என் வாழ்க்கையை நானே கெடுத்துட்டேன் அவரை நான் விட்டு நான் வந்திருக்க கூடாது இப்படி ஒரு நல்லவரை விட்டுட்டு வந்ததுக்கு எனக்கு தேவதா அப்படின்னு சொல்லிட்டு சமீரா நம்ம வாழ்க்கையே அப்படி போயிடுச்சு நினச்சு ரொம்ப ரொம்ப வருத்தம் அடையரா ஒரு சில விஷயம் என்னன்னா ஒரு சில விஷயங்கள் நம்ம கூட இருக்கும் போது அருமை தெரியாது நம்ம விட்டு போனதுக்கு அப்புறம் தான் அருமை தெரியும் அந்த மாதிரி சமீராவுக்கு ஆரவம் கூட இருக்கும் போது தெரிஞ்சிருக்கு அதாவது போல போல என்ன சூழ்நிலை ஏன்னா சமீரா வந்து அப்ப நல்லா சம்பாதிச்சிட்டு இருந்தாங்க அந்த ஆணவத்துல இருந்தாங்க ஆணவத்துல அவங்களுக்கு எது நல்லது எது கெட்டதுன்னு பிரிச்சு பார்க்க தெரியல அவங்க அறிந்த ஆணவத்துல அவங்களோட நம்ம பெரிய பொசிஷன்ல இருக்குன்னு மட்டும்தான் தெரிஞ்சது ஒரு நல்ல கணவர் நமக்கு ஒரு நல்ல அன்பான கணவர் நம்ம நேசிக்கிற கணவர் கிடைச்சிருக்காங்கன்னு

ஆரோ வந்து இப்ப செக்யூரிட்டி ஒர்க் தான் பண்றாரு சமீரா வந்து நல்ல மேனேஜர் இருக்காங்க ஆரோவ் நினைச்சிருந்தா மனசுல சமீரா பேசின வார்த்தைகள் சமீரா செஞ்ச செயல்கள் பெருசா பாதிச்சிருக்கு அதனாலதான் ஆர்வ மனசுல சமீரா இரண்டாவது முறையே வாய்ப்பு தரல எல்லாருக்குமே செகண்ட் சான்ஸ் கிடைக்குமான்னு பாத்தீங்க அப்படின்னா கிடைக்காது அதனால ஒரு நல்ல விஷயத்தான் யாருக்காக விட்டு கொடுக்காம நல்லபடியா வாழ்க்கையை வாழ்ங்க மீண்டும் ஒரு நல்ல கதையில் சந்திக்கிறேன்